வணக்கம், welcome to Karuveppilai Samayal. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்தது. அதான் ஒரு ஆளுக்கு 1 கிலோ தயார் பண்ணோம். ஸோ என்னென்ன தயார் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஆந்திரா பருப்பொடி, ஒரே ஆளுக்கே போகிறது. இதுவும் ஃப்ரெஷ்ஷாக தயார் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்மளோட தோசை மிளகா பொடி, இட்லி பொடி. இது ரெண்டும் வந்து ஒரு ஆளுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஒரு கிலோ. இது பார்த்தீங்கன்னா என்ன வேறு என்ன பாக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரி சில்லி பொடி நான் அரைச்சி வச்சுருக்கேன். நார்மல் மிளகா பொடி அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்மளோட ஆல் இன் ஒன் பொடி. சாம்பாருக்கா, குழம்புக்கா, ரசத்துக்கா, எதுக்கு வேணால் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், வெந்தயம், பெருங்காயம் எல்லாம் இருக்கும் அதில். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வேணும்னா எல்லாம் காம்போ ஆஃபர்லாம் போட்டிருந்தேன். வத்தல் காம்போ எல்லாம் ரொம்ப எஃபெக்டாக இருந்தது. நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வேணும்னா ஆர்டருக்கு 8300820475. நன்றி, வாழ்த்துக்கள்.